Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. இந்த உணவுகளை ஒன்றாக சேர்த்து சாப்பிடுவதால் உங்கள் உடலில் விஷத்தன்மை அதிகரிக்கும். ஒரு சில உணவுகள் ஒரு சில உணவுகளுடன் சேர்ந்து சாப்பிடுவது உடலுக்கு விஷம் அளிக்க செய்யும். அதே போல ஒரு சில உடல்நல கோளாறுகள் உள்ளவர்கள் ஒரு உணவுகளை தவிர்த்தே ஆக வேண்டும். இப்படி எந்தெந்த உணவு காம்போக்கள் யார் யார் தவிர்க்க வேண்டும் என்பது பற்றி இந்த வீடியோவில் காணலாம். 1. தேனும் நெய்யும் ஒன்றாக கலந்து சாப்பிட்டால் அது விஷமாகிவிடும். எனவே இந்த இரண்டு உணவுகளையும் சேர்த்து உண்ணக்கூடாது. ஒரே நேரத்தில் இவற்றை ஏதாவது ஒன்றினை தான் சாப்பிட வேண்டும். 2. வாழைப்பழம் சாப்பிடும்போது தயிர் மோர் சேர்த்து கொள்ளக்கூடாது. வாழைப்பழம் சாப்பிட்ட பிறகும் உடனே இவற்றை சாப்பிடக்கூடாது. 3. பழங்களை தனியாக தான் சாப்பிட வேண்டும். சாப்பாடு சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடக்கூடாது. இதனால் பழங்களின் சத்து உடலில் ஒட்டாது. 4. காய்கறி சாப்பிடும்போது வெண்ணெய் சேர்த்து கொள்ளக்கூடாது. 5. மீன் கருவாடு சாப்பிடும்போது தயிர் மோர் சேர்த்து சாப்பிடக்கூடாது. 6. உடல் ஒல்லியாக இருப்பவர்கள் புழுங்கலரிசி சாதம் சாப்பிடக்கூடாது. 7. உடல் குண்டாக இருப்பவர்கள் கோதுமை உணவு அதிகம் சாப்பிட வேண்டும்.
TV.com.
8. Asthma சளி பிரச்சனை உள்ளவர்கள் தக்காளி, பூசணிக்காய், முள்ளங்கி சாப்பிடக்கூடாது. 9. மூல நோய் உள்ளவர்கள் முட்டை, காரம், மாமிச உணவுகள் சாப்பிடக்கூடாது. 10. வெண்கல பாத்திரத்தில் நெய்யை வைத்து சாப்பிட பயன்படுத்தக்கூடாது. 11. வெறும் வயிற்றில் காஃபி, டீ குடிக்கக்கூடாது. அதற்கு முன்னரே ஒரு டம்ளர் நீராவது குடித்திருக்க வேண்டும். 12. மஞ்சள் காமாலை மற்றும் அல்சர் உள்ளவர்கள் மிளகாய், ஊறுகாய் போன்ற காரசாரமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. 13. மாதவிடாய் காலங்களில் பெண்கள் கத்திரிக்காய், அன்னாசி, பப்பாளி சாப்பிடக்கூடாது. 14. சரும நோய் பிரச்சனைகள் உள்ளவர்கள் கத்தரிக்காய், புடலங்காய், வேர்க்கடலை, கருவாடு, காரம், புளிப்பு அதிகம் சாப்பிடக்கூடாது. 15. கோதுமையை நல்லெண்ணெயுடன் சேர்த்து சமைத்து சாப்பிடக்கூடாது. 16. மூட்டு மற்றும் வாத நோய் உள்ளவர்கள் மாமிசம், மீன், முட்டை மற்றும் கிழங்கு உணவுகளை சாப்பிடக்கூடாது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.